காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 11/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பறை திருதியை, அதிகாலை 4:56 வரை, பின் வளர்பறை சதுர்த்தி. மிருகசீரிச நட்சத்திரம் பிற்பகல் 1:08 வரை, பின் திருவாதிரை நட்சத்திரம். தியாகியம் 39.30 நாளிகைக்கு சித்தயோகம். இன்று வார்த்தா கௌரி விரதம். சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் பூதவாகனத்தில் திருவீதி உலா. வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் தெற்கு ரத வீதியில் ரதோற்சவம். இன்று கருட தரிசனம் நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். திதி சதுர்த்தி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 0 நாளிகை 25 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம். தூதுவளையை சாப்பிடுவதால் மூச்சு வாங்குதல், காது அடைத்தல், காது மந்தம் விலகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் சினம், கடகம் அனுகூலம், சிம்மம் ஆதரவு, கன்னி சுபம், துலாம் அச்சம், விருச்சகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் தனம், கும்பம் நற்செயல், மீனம் உதவி.